ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாட்டி வந்து ரெண்டு ஜோடியும் வந்து ஊருக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே மொதல் வந்து வரவேற்கிறாங்க. என்ன பாட்டி இவ்வளோ தூரம் வந்து அட்டகாசமாக அசத்திட்டீங்க மாயா வந்து கேட்டோன்னா, பின்ன என்னோட வந்து பே பேத்திக்கு நான் இது கூட செய்யலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மாலையை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனு மாயா தனா கதிர் ரெண்டு பேரையும் வந்து ஜோடியாக மாற்றி மாலை மாற்றிக்கிறாங்க. மாலை மாற்றினதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் ஆரவாரமாக ரெண்டு பேரையும் ரெண்டு ஜோடியும் ஊருக்குள்ளே வந்து வரவேற்கிறாங்க. அப்போ தான் வந்து ஒரு வீட்டை வந்து நிப்பாட்டி, மாயா நில்லு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வீ எதுக்கு பாட்டி இந்த வீட்டில் நமக்கு சொந்தக்காரங்க இருக்காங்களா? இல்லை இல்லை ஒரு இந்த வீட்டில் வந்து ஒரு கணக்கு தீர்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வராங்க. ஒரு வெளில வந்ததுக்கப்புறமா ஒரு ஒருத்தங்கிட்ட ஏதோ வந்து உன் பொண்ணு வந்து இங்கிலீஷில் பேசி என்னை வந்து வெறுப்பேற்றிக்கிட்டு இருந்தாலே, எங்கே இப்போ வந்து பேச சொல்லு, என் பேத்தி அமெரிக்காவிலேருந்து வந்தவ, அவகிட்ட இங்கிலீஷ் பேசி ஜெயிக்க சொல்லு பார்ப்போம். பாட்டி எதுக்கு இதெல்லாம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பயம் இருக்கட்டும், இனிமேல் வந்து யாரையும் வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது, எல்லாருக்கும் சமமாக மரியாதை கொடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து இந்த பக்கம் அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தப்போ அப்போ தான் வந்து மணி வந்து சொல்கிறாங்க, மாயா நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ என்னென்னலாம் ஆசைப்பட்டியோ அது எல்லாமே இனிமேல் நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை எனக்கு புரியல அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா இப்போ தான் வந்து எல்லா விஷயங்களும் வந்து என்கிட்ட சொன்னாங்க, உனக்கு வந்து பால் பழம் இதெல்லாம் சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் எதுவுமே செய்யலைல்ல, விடு, அந்த வீட்டில் என்ன நடந்துச்சுங்கிற விஷயம் எல்லாம் எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடி இங்கே இங்கே வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுக்கப்புறமா வந்து மாயா வந்து பாலும் பழம் வந்து கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சீனுக்கு வந்து பழம் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே நீ கொடுத்துட்டு மாயா கூட்டி விட்றா அப்படின்னு சொன்னால், என்ன சொல்கிற அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஊட்டி விட்றாங்க. மாயா வந்து வேணுன்ட்டே வந்து இந்த பக்கம் சீனு கையை வந்து கடிச்சிடுறாங்க. கடிச்சோன்னே அப்படி பண்ணு மாயா, இப்போ தான் வந்து என் பேரன் வந்து நல்லா உன் வழிக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா கதிர்க்கும் அதே மாதிரி பாலும் பழம் கொடுத்துட்டு இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து புடவை வந்து கொடுக்குறாங்க. பாட்டி வந்து புடவை கொடுத்தோன்னே வந்து என்ன புடவை இது அப்படின்னோடனே சுங்குடி புடவை அப்படின்னா எனக்கும் ஆசையாக இருக்குது அப்படின்னு, இவ்வளோ தானே உங்கள் ரெண்டு பேருக்கும் தனாக்கும் இவங்களுக்கும் கட்டி விட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அந்த சுங்குடி சேலை கட்டிட்டு வந்து தனாவும் மாயாவையும் ரெண்டு பேரும் கிராமத்து ஆளாவே அழகாக மாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். பார்க்கவே ரெண்டு பேரும் க்யூட்டாக இருந்தாங்க. அப்போ தான் வந்து இந்த பக்கம் வந்து மணி வந்து சொல்கிறாங்க, இந்த ட்ரெஸ்ஸோட ஒரு பாட்டு ஆடுனீங்கன்னு வைங்க கிராமத்து பாட்டு அட்டகாசமாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வந்து பாடுறாங்க. அதில் வந்து டான்ஸ் ஆடுறாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரெண்டு ஜோடியும் அட்டகாசமாக டான்ஸ் ஆடிட்டாங்க அந்த சீனில். மணி வந்து சொல்கிறாங்க, டேய் இந்த கனவுலாக இருந்தாலும் அட்டகாசமாக ரெண்டு பேரும் ரெண்டு ஜோடியும் டான்ஸ் ஆடுனீங்க, இன்னும் சொல்லப்போனால் சீனு உன்னோட க கதிர் தனா பேர் தான் அருமையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தனா வந்து செம கோவத்தில் வந்து கோச்சிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ போருமா, இப்போ வந்து அவன் என் கூட சண்டை போடணும், விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த கதிரை வந்து தேத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து இந்த பக்கம் வந்து புவனேஸ்வரி வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, டேய் அந்த இங்கே பாரு நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காத, எங்களுக்கு தெரியாமல் நீ ஏதாவது பண்ணி வச்சிருக்கியா அப்படின்னு வந்து கேட்டோன்னா கார்த்திகா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்கே பாரு ஜானகி அப்படி ஒன்றும் லேசுப்பட்ட கிடையாது, எங்களுக்கு தெரியாது ஏதோ ஒன்று அவளுக்கு உன்னை பற்றி தெரிஞ்சிருக்கு, அதனால தான் பலார்னு அடித்து அந்தளவுக்கு கோவப்பட்டிருக்கா, அந்த விஷயம் என்னென்னு மரியாதையாக சொல்லு அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, நான் இப்போ அந்த திருவிழாவுக்கு போய் தனாவை வந்து என் பொண்டாட்டியாக வந்து மனசை மாற்றி அழைச்சிட்டு வர போகிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கோங்க அப்படின்னோடனே இதெல்லாம் என்னால் மாற்ற முடியாது, தனாவை நான் வந்து நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குப்படியே வந்து அவளை என் பொண்டாட்டி ஆக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவன் கிளம்பி போயிடுறான். சரி விடு போகட்டும், அழைச்சிட்டு வந்தால் லாபம் தானே அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா பசுபதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. விடு அவன் அழைச்சிட்டு வந்தானா நமக்கு லாபம் தான், எதுவாக இருந்தால் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறப்ப பாட்டி வந்து இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க கதிரை. கதிரும் சரி சீனுவும் சரி அப்போ தான் சொல்கிறாங்க இந்த மாதிரி என்ன விஷயமா எங்களை அழைச்சிட்டு வந்திருக்க அப்படின்னா, இங்கே பற்றியா இந்த கிராமத்தில் வந்து புருஷன் வந்து பொண்டாட்டி பேரை வந்து மனசுக்கிட்ட வந்து வரைஞ்சி வச்சுப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கதிர் வந்து போய் வந்து உட்காந்துட்டு வந்து தனா பேரை வந்து மனசில் வந்து எழுதி வச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் எல்லாம் வந்து தனாக்கு வந்து அங்கே எதுவும் பார்க்காம வெளியில் அந்த பக்கமாக போயிட்டுருக்காங்க. அதை எதையும் பெருசாக கண்டுக்காமல் இரு இந்த சீனு நீயும் போடா, கதிர் வந்து எவ்வளோ தூரம் நல்ல பையனாக இருக்கான் அப்படின்னா முடியவே முடியாது அப்படின்னோடனே உன்னை எப்படி வந்து மாயா பேரை உன் மனசில் எழுத வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டியும் சரி மணியும் சரி அதிரடியாக ஒரு பிளான் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. மாயாவுக்கு வந்து என்ன பாட்டி இங்கே வந்து குதிரைலாம் இருக்குது அப்படின்னா, ஆமாம் இது வந்து மிக சக்தி வாய்ந்த வந்து ஊர், அது மட்டும் இல்லாமல் உன் மனசில் உள்ளது எல்லாமே இங்கே வேண்டிக்க, நீ வேண்டுறது எல்லாமே வந்து நிச்சயமாக இங்கே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படியா பாட்டி அப்படின்னோடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து மாதம் வந்து ஸ்ரீ வந்து வராப்புல வந்து கருப்பசாமி வந்து குறி சொல்கிறதுக்காக. இந்த பக்கம் திருவிழாவுக்கு வந்த கா கார்த்தி வந்து சுற்றி முற்றி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியாக வந்து மணியும் சரி இந்த பக்கம் பாட்டியும் போகிறத பார்த்தோன்னா டக்குன்னு வந்து ஒரு இடத்துல மறைஞ்சிக்கிறாங்க. இவங்க இங்கே ரெண்டு பேரும் கண்ணில் பற்றக்கூடாது, தனா கல் குறிப்பாக வந்து மாயா வேற பக்கத்தில் இருக்கா, சீனு பக்கத்தில் இருந்துட்டால் எல்லா விஷயங்களும் வந்து தெரிஞ்சிருச்சுன்னா நிச்சயமாக நம்மளை வந்து பார்க்க விடாமல் அடித்து விரட்டி விட்ருவாங்க. நம்ம யாருக்கும் தெரியாமல் தனாவை முதல்ல கிட்டக்க போய் வந்து பார்த்து பேச போகணும் அப்படின்னு வந்து அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அதோட எபிசோடு சூப்பராக முடியுது.